ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டால் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த சாய்பாபாவின் வாக்கினை தனிமையில் அமர்ந்து கேட்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் குழந்தையே. நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதை யாராலும் தடுக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, இதனை தனிமையில் கேட்கச் சொன்னதுக்கு காரணம், இதனை நீ தனிமையில் கேட்டால் உன்னுடைய மனநிலையானது நிச்சயமாக சந்தோஷமடையும். பாதி பிரச்சனைக்கு காரணமே அமைதி இல்லாத இந்த மனநிலைதான் கா குழந்தையே. அதனால்தான் இதனை அமைதியாக கேட்டால் நல்லது நடக்கும் என்று சொன்னேன். உன்னுடைய மனநிலை மாற்ற வேண்டும் நீ. அப்போதுதான் உன் வாழ்க்கை வசந்தமாக மாறும் குழந்தையே. உன் சாயப்பா முடிவெடுத்து விட்டேன், உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்று. நீ என்னை அழைத்தாய் அல்லவா, ஏன் பிறகு கவலைப்படுகிறாய்? உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன், கவலைப்படாதே. ஆம் குழந்தையே, இது ஒன்றும் உன் வாழ்க்கையின் முடிவு கிடையாது. இந்த கஷ்டங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும், கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலையாக நிலைத்திருக்கும். இது உன் வாழ்க்கையின் ஒரு அங்கம் மட்டுமே. இந்த நிலை நிச்சயமாக மாறும். உனக்காக உன் சாயப்பா துணையாக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நல்லதாகவே இருக்கும் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ளும் நேரம் இது. உன்னுடைய குழப்பங்கள், கவலைகள் அனைத்தும் விலகி இனி சந்தோஷம் மட்டுமே உனக்கு நிலைத்திருக்கும்படி உன் சாயப்பா நான் செய்து தரப்போகின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று நினைக்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. உனக்கு நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நன்மையானதாக கிடைக்கப் போகின்றது தங்கமே. என்ன நடந்தாலும் உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடத்தி தருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தற்போதைய நிலையை மாற்றி மிக மிக அழகானதாக உன் வாழ்க்கையை மாற்றி தரப்போகின்றேன். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை மட்டுமே இனி கிடைக்கப் போகின்றது. ஆம் குழந்தையே, என் பிள்ளையே, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். அனைத்து நன்மைகளையும் உனக்கு தரப்போகின்றேன். கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிக்கும் என் பிள்ளையே. அனைத்து கசப்பான விஷயங்களையும் மாற்றி இனிப்பானவையை மட்டுமே உனக்கு நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்வதற்கு ஒன்று மட்டுமே இருக்கின்றது. அதனை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை அனைத்தும் தெளிவாகிவிடும். குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, அன்பை மட்டும் கட்டாயமாக வர வைக்கக்கூடாது. அன்பானது தானாகவே வர வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். உனக்கு யார் உண்மையான அன்பை தருகிறார்களோ அவர்களின் அன்பை கெட்டியாக பிடித்துக்கொள். நல்லது நடக்கும் வாழ்க்கையில். நீடோடி குடும்பத்தோடு வாழப்போகிறாய். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம்.